நீங்க மற்றவங்களை போல வர்த்தக வெற்றியை அனுபவிக்க முடியலன்னு உணர்ந்திருக்கிறீங்களா? வர்த்தக உலகில் இடம் பிடிக்க முடியாமல் தவித்திருக்கிறீங்களா? மிகவும் சிக்கலான புத்தகங்களும் கிராஃப்களும் உங்கள் தைரியத்தை குறைத்து விட்டதா? பழைய முறைகளில் கற்றல் மிகவும் சிரமமாக இருக்கிறதா? இப்போது இருபது நாட்கள் தேவையில்லை, ஐந்து நாட்களில் முழு பாடநெறி இலவசமாக. இந்த புதிய தீர்வை கண்டுபிடித்ததும் உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும். ஆஹ் நீங்கள் நேரடியாக நிபுணரிடம் கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் சந்தேகங்களை உடனே கேட்டு விளக்கம் பெறலாம். இந்த எளிய சிக்னல்களை பயன்படுத்தி ஆரம்ப நிலைவர்களும் எளிதாக வர்த்தகம் செய்யலாம். ஜீப்ரா உத்தியை பயன்படுத்தி வெற்றிகரமான வர்த்தகங்களை நீங்கள் காணலாம். இப்போது நீங்கள் ஒரு நிபுணரை போல வர்த்தகம் செய்யலாம். ஐந்து நாட்களுக்கு முழு பாடநெறி இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த ஐந்து நாட்களில் அனைத்து ஜீப்ரா உத்திகளும் உங்களுக்காக திறக்கப்பட்டுள்ளன. இப்போது நான் இந்த வர்த்தக உத்திகளை எளிதாக புரிந்து நம்பிக்கையுடன் பயன்படுத்துகிறேன். நீங்களும் இந்த ஜீப்ரா வர்த்தக உத்தியை கற்றுக்கொண்டு வேகமாக முன்னேறலாம். ஐந்து நாட்கள் இலவச பயிற்சி முடிந்ததும் தொடர விரும்பினால் மாதாந்திர சந்தாதாரராகலாம். மாதாந்திர சந்தா மூலம் சக்தி வாய்ந்த உத்திகளை தொடர்ந்து பெறுங்கள். இல்லையெனில் வாய்ப்பை தவறவிட வேண்டியதாகும். இப்போது பலர் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் தவறவிடாதீர்கள். உங்கள் வர்த்தக பயணத்தை மாற்ற இப்போதே குழு சேருங்கள். புத்திசாலித்தனமாகவும் வேகமாகவும் வர்த்தகம் செய்யுங்கள்.